வணக்கம். பல வசிய தொகுப்புகளை நம்முடைய சேனலில் நீங்கள் பார்த்துள்ளீர்கள், அதற்காக நன்றி. இன்றைக்கும் ஒரு யக்ஷினி வசியத்தை பற்றி பார்ப்போம். கார்த்தியாயணி யக்ஷியை எப்படி வசியம் செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த வசியம் சுத்தமான சிந்தனையும் எண்ணம் உடையவர்களுக்கு மட்டுமே இது சித்தியாகும். அது மட்டுமல்ல, இந்த மந்திரத்தை நாம் சொல்லுவது என்றால் தனியாக காட்டுக்குள் இருக்கும் அரச மரத்தின் அடியில் அமர்ந்துதான் ஜெபிக்க வேண்டும். அதனால் இது மனம் தைரியம் உள்ளவர்கள் மட்டுமே இதை செய்து பார்க்கலாம். கார்த்தியாயணி யக்ஷினி மந்திரத்தை நாம் 40 நாளும் ஒவ்வொரு நாளும் நாம் 1008 தடவை நாம் ஜெபிக்க வேண்டும். கார்த்திகை தேவியின் மந்திரத்தை நாம் சொல்லுவதற்கு தேவையான பூஜை பொருட்கள்: தாமரை பூ, மல்லிகை பூ, தேன், பால், பழம், திராட்சை, கற்கண்டு, தேங்காய் முதலியவை வைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும். முதலில் நாம் விநாயகரின் மூல மந்திரத்தை 108 தடவை சொல்ல வேண்டும். பிறகு கார்த்தியாயணி எச்சிய மந்திரத்தை நாம் 1008 தடவை சொல்லி முடித்த பிறகு அரச மரத்தை கார்த்தியாயி எச்சினியாக நினைத்து நாம் கொண்டு வந்திருக்கும் பூஜை பொருளை கொண்டு அந்த அரச மரத்தை கார்த்திகை தேவி எச்சினியாக நினைத்து நாம் அன்றைய நாள் பூஜையை முடித்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் தொடர்ந்து 48 நாள் நாம் செய்து கொண்டு வந்தால் கார்த்தியாயணி தேவி நம் முன் ஒரு அழகிய பெண் போல் தோன்றுவாள். உடனே நம் மனதில் எந்த ஒரு தவறான எண்ணமும் இல்லாமல் உடனே தூப தீபத்தை காட்டி வணங்க வேண்டும். அப்போது நாம் அந்த கார்த்தியாயணி எட்ஷினி தேவியிடம், தாயே, நான் நினைத்த போதெல்லாம் தரிசனம் தந்து என் வேலையை முடித்து தர வேண்டும் என்ற வரத்தை நாம் வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் பெற்றுக்கொண்டு விட்டால் நாம் எப்பொழுதெல்லாம் நினைத்து கூப்பிடுகிறோமோ அப்போதெல்லாம் தேவி நம் முன்பு தோன்றி நமக்கு என்ன வேலையாக வேண்டுமோ அதை முடித்து தந்து விடுவாள். கார்த்திகை தேவி யட்சினியை வசியம் செய்யும் மந்திரம் என்னவென்றால், கார்த்திகை தேவி யட்சினியை வசியம் செய்தவர்கள் மிக அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பார்கள். நன்றி.